ஹலோ.
ஆ சொல்லுங்க, என்னாச்சு?
அதான் சார், டியூட்டி கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்கப்பா, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம். ஆ.
அதே என்னன்றது தெரில. நேற்று வண்டி வேறு ஃபால்ட் ஆயிருந்துச்சு, அதான் சார் கேட்குறோம்.
சரி, உங்களுக்கு டியூட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
ஆ சார், வண்டி நேற்று வண்டி ஃபால்ட் ஆயிருந்துச்சு.
அது ரெண்டாவது.
ஆமாம் சார்.
கிண்டியில என்ன தப்பு பண்ணீங்க நீங்க?
வண்டிலையா?
ஆ.
வண்டியில் ஒரு அண்ணா வந்தாங்க. எனக்கு ஸ்டேஜ் தெரியாத இடத்த சொன்னாங்க. அது எந்த ஸ்டேஜுன்னு தானே கேட்டேன்.
ஆ.
கேட்டு இறக்க முடியுன்றதையும் சொல்லிகிட்டு இருந்தோம்.
ஏத்த முடியும்னு சொன்னீங்களா, ஏத்த முடியாதுன்னு சொன்னீங்களா? அவர் ரெக்கார்டோட வச்சிருக்காரு, வீடியோ ரெக்கார்டு வச்சிருக்காரு. சொல்லுங்க, கரெக்டா சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
ஆனால் ஏ ஆனால் ஏற்ற முடியாதுன்னா யாருமே சொல்லலை.
ஆ, வீடியோ அனுப்பிச்சிருக்காரு.
எனக்கு ஸ்டேஜ் ஏற்ற முடியாதுன்னு சொல்லவே இல்லைண்ணே.
நீங்க ஏத்த முடியாது ஏத்த முடியாதுன்னு சொன்னதை வீடியோ வச்சிருக்காரு அவரு.
ஆ ஏற்ற முடியாதுன்னு நான் சொல்லவே இல்லையேண்ணே.
நீங்க நீங்க ஏத்த முடியாது, எல்லையம்மன் கோயில் நிக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க, நிறுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
அந்த வீடியோ நான் பார்த்துட்டு தான் சொல்றேன், சொல்லுங்க.
அண்ணா அண்ணா எல்லையம்மன் கோயில்லாம் நிற்காதுன்னு நான் சொல்லவே இல்லை. அவங்க கேட்ட ஸ்டேஜே வேறண்ணே.
என்ன ஸ்டேஜ் கேட்டாங்க?
எல்லையம்மன் அது என்ன ஸ்டேஜுப்பா? காத்தாங்கடை தானே கேட்டாங்க.
ஹலோ, கண்ணாடி போட்டு ஒருத்தர் போனை கீழே போட்டாரா?
ஆ சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா.
போன் டயரு கீழே போச்சா?
ஆமாண்ணா.
எடுத்தாரா?
ஆமாம், எடுத்துகிட்டு திருப்பி பேரிக்காடுக்கு அங்கிட்டு போயிட்டாங்க.
இந்த வீடியோலாம் பார்த்து பேரிகார்டுக்கு அங்கிட்டு போயிட்டு ஃபோனை உங்க கையில கொடுத்தாரா? ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு உங்க கையில கொடுத்தாரா? நீங்க வாங்க, நீங்க யாருக்குன்னு கேட்காம டிரைவர் வண்டி எடுத்துட்டு போனாரா?
அதே யாருக்கு யாருக்குன்னு கேட்டோம்.
இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்? கரெக்டா சொல்றேனா தப்பா சொல்றேனா?
பின்னாடி ப்ரைவேட் பஸ் வந்துட்டு ஹார்ன் அடிச்சு கத்திட்டே இருந்தாங்க.
Private bus private bus government bus நிக்க வேண்டிய இடத்துல நிக்குது. அதை விடுங்க,
ஆமாண்ணா, நாங்கள் அதுக்கு முன்னாடி நின்றுட்டு அவங்க வந்து ஹார்ன் அடிக்க அடிக்க எடுத்துட்டு தான் போகிறாப்புல இருக்குண்ணா.
ஹார்ன் அடிச்சதுனால எடுக்கல. நீங்க எல்லையம்மன் கோயில் போக கூடாது, அதுக்கு வீடியோ ரெக்கார்டோட இருக்கு.
நான் எல்லையம்மன் கோயில் நிற்காதுன்னு சொல்ல.
நீங்க ஏன் போய் சொல்றீங்க? அப்புறம் ஏன் அவர் ஏறல?
ஆ
அப்புறம் ஏன் அவர் ஏறல? பஸ்ல ஏறல?
திருப்பி அவங்க அதான் சொன்னாங்க, நீ ஏற்றுனாலும் நான் ஏற மாட்டேன் அப்படின்றாங்க.
ஏத்துனா ஏற மாட்டேன்னு ஏன் சொன்னது? நீங்க ஏத்துனீங்களா? அதுக்கப்புறம் வந்து ஏறுங்கன்னு சொன்னீங்களா?
நாங்கள் அடுத்து எதுவுமே சொல்லவே இல்லைண்ணே.
இல்ல, ஒவ்வொரு பாமர மக்களுக்கும் இது சரி. பஸ்ல டிக்கெட் ஃபுல்லா இருந்ததா?
ஃபுல்லு இல்லைண்ணா, ஆஃப் தான்.
ஃபுல் இல்லாம ஏன் ஏத்த மாட்டேன்றீங்க?
நாங்கள் ஏற்ற மாட்டேன்ற வார்த்தை சொல்லண்ணே.
கேட்டாரா? அவர் என்ன கேட்டாரு உங்ககிட்ட? உங்களால கவர்மெண்ட்டுக்கு லாஸ்ன்னு சொன்னாரா?
ஆனால் எனக்கு லாஸ்ன்னு சொன்னாங்கண்ணே. எனக்கு இந்த ஏரியா புதுசுண்ணே.
கவர்மெண்ட் பிரதர், இல்ல இல்ல, புதுசுனா ஏன் வேலைக்கு புதுசுனா ஏன் வேலைக்கு வரீங்க?
ஏன் அண்ணே நீங்கள் சொல்கிறது புதுசுண்ணே.
ஸ்டேஜ் இருக்க இடத்துக்கு நிறுத்தணும்ல.
ஆமாண்ணே, எனக்கு தெரியும்.
நிறுத்தாதுக்கு நீங்க கண்டக்டர் டிரைவர் ஏன் வண்டி எடுத்துட்டு போனாரு? போனை கொடுக்க இவர் வரும்போது அவர் ஏன் எடுத்தாரு?
அவங்க பின்னாடி
போனை கொடுக்க வரும்போது அவர் ஏன் போனை வண்டி எடுத்தாரு சொல்லுங்க.
பின்னாடி ப்ரைவேட் பஸ்காரன் வந்து ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க, எடுங்க எடுங்கன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணா.
பிரைவேட் பஸ்ஸுக்காரனுக்கு தான் நீங்க வேலை செய்றீங்களா, கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்றீங்களா?
இல்லை அண்ணா, கவர்மெண்ட்டுக்கு தானே.
கவர்மெண்ட் பஸ் நிக்க வேண்டிய இடம் அது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட் பஸ் நிக்க வேண்டிய இடம், அதுல பிரைவேட் பஸ்ஸுக்காரன் வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்றக்கா எடுப்பீங்களா?
சரிங்கண்ணா.
ஹார்னே அடிக்கல அவன். பின்னாடி நின்று திப்பு சுல்தான் வண்டி வீடியோ வரைக்கும் தெரியுதுங்க. நீங்க ஏன் பொய்யா சொல்லுவீங்க? எல்லையம்மன் கோயில் கேட்கிற ஏங்க, அவர் எல்லையம்மன் கோயில் கேட்டது வீடியோல இருக்கே, நீங்க ஏன் காத்தாங்கடான்னு போய் சொல்றீங்க?
அண்ணா பொய் எதுக்குண்ணே நான் சொன்னேன்?
எனக்கு புரியலங்க. வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்ல ஒருத்தர் வந்தாரு,
ஆமாண்ணா, இல்லைன்னா நான் எதுவுமே சொல்லலைண்ணே. எனக்கு அந்த ஊருக்கு
ஏன் அவர் எல்லையம்மன் கோயில்னு கேட்கறத நீங்க காத்தாங்கடான்னு போய் சொல்லுவீங்க? எனக்கு புரியல. நான் வீடியோ பார்த்துட்டு நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நீங்க ஏன் போய் சொல்லுவீங்க? ஏத்த மாட்டேன்னு நீங்க சொல்றீங்க. அவர் ஏன் ஏங்க ஏத்த மாட்டேன்னு நீங்க சொன்னது வீடியோல இருக்குன்ற, அப்புறம் நீங்க ஏத்த மாட்டேன்னு சொல்லலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல பிரதர்.
அண்ணா ஏற்ற மாட்டேன்னு யாருமே சொல்லலைண்ணே.
நீங்க சொன்னது வீடியோல இருக்கு, அந்த வீடியோவை நான் பார்த்துட்டு கேக்குறேன். அப்போ நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னா என்ன? ஒத்துக்கிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லையே, நான் அவரை காம்ப்ரமைஸ் பண்றேன்னு.
அண்ணா
நீங்க ஏத்துக்கு ஏத்த மாட்டேன்னு சொன்னது வீடியோல இருக்குங்க.
அண்ணா
வீடியோ ஆதாரத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க இல்ல இல்லைன்னு சொன்னா எப்படி நீங்க நீங்களாம் பேசஞ்சர் கிட்ட எப்படி ட்ரீட் பண்ணுவீங்கன்னு தெரியலைங்களே, சொல்லுங்க. இல்ல பஸ்ல பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க. அரசாங்கத்துக்கு நஷ்டத்துக்கு ஓட்டுறதுக்கு நீங்க ஒரு கண்டக்டர், அவர் ஒரு டிரைவர், எதுக்குங்க அது? சொல்லுங்களேன். நான் ஏதாவது தப்பா கேட்டேன்னா சொல்லுங்க.
அண்ணா நீங்கள் தப்பாக எதுவுமே கேட்கலண்ணே.
நான் உங்க பஸ்ஸ மறிச்சு கேக்குறாங்க, கிண்டில ஏறுறாங்க, ஏறுறவங்களுக்கு எல்லையம்மன் கோயிலுக்கு நீங்க நிறுத்த மாட்டேன்றீங்க, ஏறாதீங்கன்றீங்க.
நாங்கள் சொல் அண்ணா ஆமாம் ஆமாம் அண்ணா. அண்ணா எல்லையம்மன் அண்ணே எல்லையம்மன் கோயில் கேட்டிருந்தேன்
ஏறாதீங்க நீங்க சொன்ன வீடியோ இருக்குங்க. ஏங்க எல்லையம்மன் கோயில்னு சொன்னதும் பதிவுல இருக்கு, வீடியோல எல்லையம்மன் கோயில்னு அவர் கேக்குறதும் இருக்கு, நீங்க ஏத்த மாட்டேன்னு சொல்றதும் இருக்கு. அதுக்கப்புறமா நீங்க டிரைவர் கிட்ட கேக்குறீங்க, டிரைவர் ஏத்த மாட்டேன்னு சொல்றாரு, அதுவும் வீடியோல இருக்குன்றேன். நான் பேசுறவன பைத்தியக்காரனாக்குறீங்களே.
அண்ணா. எங்களுக்கு அந்த ஸ்டேஜ் அண்ணா இல்லை அண்ணே, உங்களுக்கு தெரியும்ண்ணே இந்த ரூட்டில் எங்கெங்கே ஸ்டாப் இருக்குது என்னன்றது லோக்கலில் தெரியும்ண்ணே.
ஆ ஆ
நாங்கள் வெளியூர்லேருந்து இந்த சைடு போட்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு சில அவங்க கொடுத்துருக்க ஸ்டேஜ் ஒம்பது ஸ்டேஜ்னா அந்த ஒம்பது ஸ்டேஜ் பற்றி தான் தெரியும்.
ஏங்க எந்த எந்த ஸ்டேஜா வேணா இருக்கட்டுங்க, அவரை பேசஞ்சர் கிட்ட சொல்லியிருக்கலாம்லங்க.
ஊடால உள்ள ஸ்டாப்பு எனக்கு தெரியாதுல்லண்ணே. அது அது கேட்குறோம்லண்ணா.
பேசஞ்சர் கிட்ட நீங்க என்ன சொல்லியிருக்கலாம்? நீங்க வந்து என்ன நீங்க வந்து கேளுங்க, நான் இறக்கி விடுறேன்னு சொல்லலாம்ல.
அண்ணா நான் திருப்பியும்
நீங்க முதல்ல சர்வீஸ்க்கு இருக்கீங்களா இல்ல ரெண்டு கொம்பு முளைச்சு மண்டையில ரெண்டு கொம்பு முளைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? கரெக்டா சொல்லுங்க எனக்கு. கஸ்டமர் சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸா இதா இது, இல்ல நீங்க கஸ்டமர் பேசஞ்சருக்கு வேலை செய்யறதுக்கு வந்திருக்கீங்களா, உங்க சம்பளம் வாங்குறதுக்காக மட்டும் வந்திருக்கீங்களா?
ஆ
எனக்கு காரணம் சொல்லுங்க.
அண்ணா எங்கள் சம்பளத்துக்காண்டி இல்லைண்ணே.
ஆ வேற கஸ்டமருக்கு வேலை செய்யலையா?
நாங்கள் தி
கஸ்டமருக்கு வேலை செய்யறதுக்கு வரல, பேசஞ்சர் ஏறுறவங்களுக்கு.
அண்ணா இப்போ கூட அங்கே இருந்தானே வந்தோம். எல்லா ஸ்டாப்பும் யார் யார் என்னங்க சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் நிப்பாட்டுறோம்ண்ணே.
ஏங்க அங்கிருந்து வரும்போது நிப்பாட்டுறீங்க, இங்க இருந்து போகும்போது நிப்பாட்ட மாட்டீங்களே ஏன்?
எங்களுக்கு ஸ்டாப்பு அண்ணே இல்லை இங்கிட்டு இருந்து இல்லைண்ணே. இப்போ நான் சென்னையில் இருந்தானே
நான் என்ன கேக்குறேன், எனக்கு நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு வேளாங்கண்ணி டிக்கெட் தான் முக்கியம்னு சொன்னீங்க, சொன்னீங்களா இல்லையா? அந்த ஆடியோ நான் கேக்குறேன், ஆடியோ நான் கேக்குறேன்.
வேணாம் எதுண்ணா
பாண்டிச்சேரி வேளாங்கண்ணி டிக்கெட் தான் முக்கியன்றீங்க சார்.
அண்ணா வேளாங்கண்ணி டிக்கெட்டு வேளாங்கண்ணி டிக்கெட்டு முக்கியம் அண்ணா. ஒரு நிமிஷம்ண்ணே அண்ணே.
அந்த வீடியோ இருக்கு சார்.
நீங்கள் பார்த்துருக்கலாம்ண்ணே, இல்லைன்னு நான் சொல்லலைண்ணே.
ஆ அப்புறம் ஆ
நான் வேளாங்கண்ணி டிக்கெட் முக்கியம்னு சொல்ல, ஃபஸ்ட்டு லாங் டிக்கெட்லாம் ஏற்றிட்டு அப்புறம் தானே லோக்கல் டிக்கெட் ஏற்றுவோம் தானே சொல்லிக்கிறீங்க.
சரிங்க, பதினஞ்சு பேர் இருக்கு. இப்போ நான் என்ன கேக்குறேன், முப்பது பேர் இருந்தா பிரச்சனை இல்ல, பதினஞ்சு பேர் தான் வண்டியில இருக்காங்க.
பாண்டியிலேருந்து அங்கிட்ட ஆமாம்
நீங்க ஏன் பதினாறாவது ஆளா ஒருத்தர் ஏத்திட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு பேரை ஏத்தலாமே, ஏன் ஏத்தலன்னு கேக்குறேன்.
ஆனால் நான் நாங்கள் யாரையுமே ஏற்ற மாட்டோம்லாம் சொல்லணே.
ஏங்க அவரை ஏத்த மாட்டேன்னு நீங்க சொன்னீங்க, உங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கு, உங்களை பணியிடை நீக்கம் செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க, மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து கால் வந்திருக்கு, சரியா?
ஸ்டாண்டிங் அண்ணே
அதனால வேலையை விட்டு நீங்க போங்க, வீட்டுக்கு போங்க, நிம்மதியா வீட்டுல இருங்க, ஃப்ரீயா இருங்க. எதுக்கு போட்டு டென்ஷனா வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க தலைவரை? எதுக்கு டென்ஷனா வேலை செய்வீங்க? ரிலாக்ஸா வீட்டுல இருங்க, குழந்தை குட்டிங்களோட நிம்மதியா இருங்க, ஜாலியா, சரியா?
அண்ணே
தப்பு பண்ணீங்களா இல்லையா? நீங்க உணரவே மாட்டீங்க. கடைசி வரைக்கும் உணரலன்னா அப்புறம் நான் உங்களுக்காக அவர்கிட்ட என்ன பேசுறது?
ஆனால் நான் உணரலைன்னு சொல்லணே.
உணரலன்னா எல்லையம்மன் கோயில் நிறுத்த மாட்டேன்னு சொன்னதே ஏத்துக்க மாட்டீங்களே.
ஆ.
நீங்களும் சொன்னீங்க, டிரைவரும் சொல்றாரு. அதை நான் வீடியோவை என் கண்ணால பாக்குறேன். அவர் சொன்னதை நான் பொய், நான் அவர் சொன்னது பொய்யாவே இருக்கட்டும், அவர் அனுப்புன வீடியோல நான் பாக்குறேன், நீங்க சொல்றதையும் பாக்குறேன். அவர் போன்ல சீக்ரெட் கேமரா போட்டு தான் வந்திருக்காரு. புரியுதா நான் சொல்றது? இப்ப நீங்க பொய் சொல்லி பொய் சொல்லி உங்களை உங்களோட விஷயத்த நீங்க டிக்னிட்டியை குறைச்சிக்கிறீங்க. எப்படி சரியா தப்பான்னு உங்களுக்கு உணரவே மாட்டுதே கடைசி வரைக்கும். நான் வீடியோவை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்னதுக்கு அப்புறமா கூட நான் நிறுத்த மாட்டேன்னு சொல்லவே இல்லைன்னு பொய் சொல்றீங்களே, இது எந்த வகையில நியாயம்னு நீங்க சொல்லுங்க. நான் வீடியோ பார்த்தேங்க, நீங்க நிறுத்த மாட்டேன்னு சொல்ற வீடியோ நான் பார்த்திருக்கேன். நீங்க இப்ப பேசுறத நான் அவருக்கு சொல்லுவேன், சார் அவரு அப்படித்தான் சொல்றாரு சார், பாவம் சார், குழந்தை குட்டியோட இருக்காரு, விட்டுருங்க நான் சொல்லுவேனே. அது கூட நீங்க வழி கொடுக்க மாட்டீங்களே.
என்ன பேசுறேன்னு தெரியல சார்.
என்ன பேசுனேன்னு தெரியல, வந்துட்டீங்களா வழிக்கு? எல்லையம்மன் கோயில் நிறுத்த மாட்டேன்னு சொன்னது உண்மை, அது வீடியோவோட இருக்கே.
சார் நான்
தெரியலன்னு நீங்க சொன்ன அந்த வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புறேன், பாக்குறீங்களா சார்? கண்டக்டர் சார் பாக்குறீங்களா?
சொல்லுங்கள் சார்.
நான் உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்புறேன், பாக்குறீங்களா? அந்த வீடியோ அவர் வைரல் பண்ண போறேன்றாரு.
சார் ம் நான்
போக்குவரத்து துறைக்கு தான் கெட்ட பேர் அது.
சார் இல்லைன்னு சொல்லுங்க சார்.
ஒரு சாதா சார், அவரு ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காரு, அவர் ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு.
ஏன் ஆமாம் சார்.
அவருக்கு இந்த நிலைமைனா அது தெரியாது இல்லைங்க.
சார் அது எங்களுக்கு தெரியாது சார். ஓ நான்
ஒரு ஒவ்வொரு பேசஞ்சரையும் பேசஞ்சரா மதிங்க.
சார் எல்லாத்தையுமே நான் சார் நீங்கள் நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க சார்.
அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? ஆ
இப்போயும் சரி சார், எப்பயும் சரி, அன்டைமாக இருந்தாலும் சரி, லோக்கலில் இருந்தாலும் சரி, ஹையில் இருந்தாலும் சரி, கையை எங்கே நீட்டினாலும் நிப்பாட்டி ஏற்றிட்டு தான் சார் போயிட்டுருக்கேன்.
ஆ ஏங்க ஏங்க நைட்டு பதினோரு மணிங்க அவர் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆ நைட்டு பத்தரை மணி. அதுக்கப்புறம் அவரு கல்பாக்கம் வந்து இறங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்றாரு. வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க ஒன்றரை மணிக்கு. பன்னெண்டு மணிக்கு போக வேண்டியவன் ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு போனாங்க இவங்களாலன்றாரு. ம் நீங்க ஒருத்தர் போற வழியில இறக்கி விடலாமா? ஏன்னா எல்லையம்மன் கோயில் இல்லாம வேற ஏதாவது ரூட்ல போறீங்களா பாண்டிச்சேரிக்கு?
ஆ இல்லை
எல்லையம்மன் கோயில் ரூட்ல தானே போறீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? இதுவும் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு நாலு ரூல்ஸ் முக்கியம், இதெல்லாம் சொன்னதை நான் பாக்குறேன்.
என்ன சார்?
நான் பார்க்காம பேசல உங்ககிட்ட. அதாவது டி இது மைலேஜ் கொடுக்கணும், கஸ்ட பேசஞ்சரை கரெக்ட் டைம்க்கு இறக்கி விடணும், இதெல்லாம் சொல்றீங்களா இல்லையா நீங்க?
ம்
நான் வீடியோ பார்த்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் சார். அதெல்லாம் சொ நான் நான் இல்லைன்னு சொல்லல சார். நான் சொன்னேன் சார், அந்த விஷயம்லாம் சொன்னேன் சார்.
இதெல்லாம் ஏன் ஆர்குமெண்ட் அவர்கிட்ட? ஏற வேண்டியவரை ஏத்திட்டு இறக்க வேண்டியதானங்க.
நான்
நானு நான் என்ன கேக்குறேன் இவர்கிட்ட, இல்ல சார், நான் இவர்கிட்ட இவர்கிட்ட அஞ்சு நிமிஷமா நின்று நீங்க பேசுறதுக்கு நாலு நாலு நிமிஷம் வீடியோ வீடியோ மட்டும் இருக்கு.
நான் நான் என்ன சொன்னேன்னா சார் பா ம் ம்
அவரோட வீடியோ நாலு நிமிஷம் இருக்கு, மூணு நிமிஷம் தொண்ணூ நாற்பத்தாறு செகண்ட் இருக்கு. அவ்வளவு நேரம் பேசுனதுக்கு ஜஸ்ட் ஏத்திட்டு வண்டியை மூவ் பண்ணிருக்கலாமா? ஒரு இரநூறுவா எக்ஸ்ட்ரா கலெக்ஷன் கொடுத்துருப்பீங்களே.
தெரியுது சார். இல்லைன்னு நான் சொல்லலைங்க சார்.
இல்லைன்னு ஏன் சொல்லு? இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ஆ இல்லை
ஆதாரத்தோட இருக்கும்போது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்க?
ம் ஆதாரம் இருக்கு தலைவரே. ஆ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அந்த அவரோட நம்பருக்கு அவரை நேரா கான்டாக்ட் பண்ணிட்டு போயிட்டு அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு ரிட்டன் லெட்டர் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுங்க.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார்.
அவரு உங்க பிஎம்க்கு கொடுங்க. பிஎம் அப்புறமா சரி பண்ணுவாரு. சரிங்களா? ம் நேர்ல பாருங்க, பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா நீங்க அவரை பார்த்துட்டு வராத வரைக்கும் உங்களுக்கு கிடையாது. நீங்க வீட்டுல தான் இருக்கணும் நிம்மதியா, ஜாலியா குழந்தை குட்டியோட. நீங்க மட்டும் இல்ல, நீங்க கண்டக்டர் டிரைவர் ரெண்டு பேரும் தான். ஒருத்தர் மேல மட்டும் புகார் இல்ல அது. சரியா? அது பார்த்துட்டு அவரை அவரை பார்த்து பேசி பேசிட்டு வாங்க. அவர் நம்பர் இருக்கா உங்ககிட்ட?
இல்லைங்க சார்.
நம்பர் தரேன், நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்கள் sir.
Triple eight
Triple eight
ம் three
three
double seven
double seven
six triple two.
six triple two sir.
ஆமாம்.
Okay sir.
ம் ம்.
Okay sir.